அம்மா அம்மா பிரியாணி ரெடி ஆயிடுச்சாங்கம்மா. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துடுவாங்கம்மா, நேரம் ஆயிடுச்சுங்கம்மா. பிரியாணி ரெடி ஆயிடுச்சாங்கம்மா. கம்முன்னு உட்காந்துட்டீங்க.
அஃபீன், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாத்தியா எப்படி சூடாக சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு? உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வந்தால் சுட சுட வச்சிடலாம், நீ எந்த கவலையும் படாத. இங்கே பாரு, கச்சி மீனும் ரெடியாக ஆயிடுச்சு. அதனால தான் கம்முன்னு உட்காந்துட்டேன். வேலையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே ரெடியாக இருக்குது அஃபீன்.
அம்மா சூப்பர்மா நீங்கள். அம்மானா அம்மா தான்மா நீங்கள். பிரியாணி கம கமன் ரெடி பண்ணிட்டீங்களே, ரொம்ப சூப்பராக இருக்கே. அஃபீன் அஃபீன் இன்னும் யாருமே வரலையா? நான் எல்லாரும் வந்திருப்பாங்களேன்னு நினச்சேன். ஆண்டி பிரியாணி வாசனை அங்கே தெருமுனைக்கே வருது தெரியுமா? நான் கூட எல்லாரும் வந்துடுவாங்க, நாம தான் லாஸ்ட்டுன்னு நினச்சேன். பிளாக்கி நீ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க, வெயிட் பண்ணு, அவங்களும் வந்துருவாங்க. அஃபீன் பிளாக் எங்களுக்கு முன்னே வந்துட்டாளா? அது சரி.
சரிம்மா, வாங்க வந்து எல்லாரும் உட்காருங்க. நாங்கள் சாப்பாடு வைக்கிறேன், எல்லாரும் சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் எல்லாம் உங்கள் வேலையெல்லாம் பார்ப்பீங்க. நல்லா வயிறு நிறைய ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா விளையாடுங்க, கதை பேசுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ஆண்டி சீக்கிரம் வைங்க ஆண்டி, வாசனை தாக்கு பிடிக்கல, ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு ஆண்டி. இரு பிளாக்கி, எங்கள் அம்மா ரெடி பண்ணிகிட்டே தானே இருக்காங்க. அதோ இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டே தானே இருக்காங்க வைக்கிறதுக்காக, கொஞ்சம் பொறுத்துக்கோ. அப்பாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாழை இலையில ருசியாக பிரியாணி சாப்பிட போகிறேன். அதை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்டி கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் வாழை இலையில தண்ணி தெளித்து நல்லா கழுவிக்கோங்க, ரெடியாக உட்காந்துருங்க. ஏதோ எங்கள் அம்மா சுட சுட சாப்பாடு எடுத்து வர போகிறாங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
ஆண்டி சாப்பாட்டை சட்டியோட கொண்டு வந்து வைங்க ஆண்டி. இன்னைக்கு நாங்க ஒரு ரவுண்டு கட்ட போறோம் ஆண்டி.
சரி அன்பு, சட்டியோடய கொண்டு வந்து இறக்கிட்டேன். இன்னைக்கு நீங்கள் வேணுங்கிறத வச்சு உங்கள் ஃபுல்லாக ஃபுல் கட்டு கட்டுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்காக தான் சமைச்சிருக்கு, நீங்கள் பொறுமையாகவே சாப்பிடுங்க.
ஆண்டி இது என்னங்க ஆண்டி, இதுக்கு பேர் தான் கச்சுமீரா? பிரியாணிக்கு இது இல்லாம நீங்க செய்யவே மாட்டீங்கல்ல ஆண்டி?
ஆமாம் அன்பு, பிரியாணிக்கு நாங்கள் இதை நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவோம். இது சைடிஷ்க்கு பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இது சாப்பிடவே பிடிக்காது.
ஆண்டி எப்படிங்க ஆண்டி நீங்கள் மட்டும் இவ்வளோ சூப்பராக செய்கிறீங்க எல்லாமே? நீங்கள் எந்த சமையல் செஞ்சாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்னும் பாய் வீட்டு சமையல்னாலே சாதாரணமாக எந்த குழம்பு வச்சாலுமே நீங்கள் சூப்பராகவே சமைக்கிறீங்க ஆண்டி. எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க ஆண்டி அந்த ரகசியத்தை.
சரி பிளாக்கி விடு, உங்க அம்மாக்கு செய்ய செய்ய வந்துடும். இப்ப நீங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிடுங்க. இதோ பரிமாறிட்டே இருக்கேன்ல, சூடா இருக்கு. சுட சுட சாப்பிட்டா செம டேஸ்டா இருக்கும்.
ஆண்டி எனக்கு நிறைய வைங்க ஆண்டி, நான் கொலை பசியில் இருக்கேன் ஆண்டி.
பிளாக்கி சாப்பிடு, சாப்பிட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க, சாப்பிடு பிளாக்கி. உங்களுக்காக தானே சமைச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருமே வயிறு நிறைய சாப்பிடுங்க. அஃபீன் எல்லாருக்கும் தண்ணி மொண்டு வைமா, சாப்பிடும்போது தண்ணி தேவைப்படும்ல, எல்லாருக்கும் தண்ணி மொண்டு வைமா.
சரிம்மா, நான் தண்ணி மட்டும் வச்சுட்டேங்கம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே.
ம் ரொம்ப டேஸ்டா இருக்கே. மட்டன் ரொம்ப சாஃப்டா வெந்திருக்கு ஆண்டி. ரொம்பவே சூப்பரா இருக்கு ஆண்டி. டேஸ்ட்டு அடிச்சுக்கவே முடியாது ஆண்டி. உங்க கைப்பக்குவம் ரொம்பவே சூப்பரா இருக்கு.
அன்பு நமக்கு முன்னாடி காலி பண்ணிடுவான் நாட்டுக்கு, காலி பண்ணிட்டு அவன் அடுத்து வாங்கிக்குவான் நாட்டுக்கு. நாம் இன்னும் சாப்பிட்டு காலி பண்ணணும், நாம் நிறையா சாப்பிடணும், ஏன்னா நமக்கே பத்தாது, இவங்க எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. ம் muttonbiryani செமையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவோ எங்கள் அத்தையோ எங்கள் பாட்டியோ இந்த மாதிரி சமைச்சு நான் சாப்பிட்டதே இல்லை. ஆன்ட்டி கையால் சாப்பிட்டது தான் இதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். ஆமாம், மேரி ஏன் வரவே இல்லை? மேரிக்கும் சொன்னோம், ஏன் வரவே இல்லைன்னு தெரியலையா. அவ எப்பயுமே அவள் அப்படிதான், கூப்பிட்டா சரியாக வரவே மாட்டா. அஃபீன் மேரி வராட்டி பரவாயில்ல, அவள் பங்கு நானே சாப்பிட்டுக்கிறேன். இங்கே பார், நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பார்த்தியா, அவள் பங்கு நான் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன். பிளாக்கி, பிரியாணி எவ்வளோ சூடாக இருந்துச்சு, அப்படியே சுட சுட வாயில போட்டு அமுக்கிட்டியா? எப்படி உன்னால முடியுது? ஹனி, உனக்கு ஒன்று தெரியுமா? நான் காலைல சாப்பிடவே இல்லை. ஆஃபின் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லி நான் வயிற்று காலியாக வச்சுட்டு வந்தேன். செம பசி, செம டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நானே மூணு ரவுண்ட் நாலு ரவுண்டு வெட்டேன்னா பார்த்துக்கேன். ஆண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். நீங்க இவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சிருக்கீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். அவசரத்தில் சாப்பிடும்போது மிளகாவை கடிச்சிக்கிட்டேன். மிளகா இருக்கிறது கூட தெரியாமல் அந்த அளவுக்கு மறந்து நான் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் எனக்கு எதுவுமே தெரியல.
பிளாக்கி, நான் இப்படி திரும்புகிற சமயத்தில் என் பிளேட்லேருந்து நீ பீஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டியா? நான் ஒதுக்கி வச்சிருந்தேன், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. இது எல்லாமே நீ அமுக்கிட்டியா? நான் ஏன் தான் உன் பக்கத்தில் உட்காந்தனோ தெரியல போ. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பிளாக்கி அவ சாப்பிட்ற வேலையே பார்த்துட்டு இருக்கிறாளே.